அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா two day serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கதையை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இது இருக்கிறதுலே டிஆர்பி லெவலில் ஃபஸ்ட்டு இருக்குது. நம்மளோட கௌரி சீரியலில் கௌரி பாப்பாவுக்கு பாசத்தில் அம்மன் வந்து அம்மை போட்டு வச்சிருந்துச்சி. அதை வந்து ஒரே நாளுக்குள்ளே நம்மளோட துர்கா வந்து இறக்கி விட்டுட்டாங்க. இதை பார்த்து நம்மளோட சென்ட்ராஸுக்கு ஒரே பயங்கரமான ஷாக்கிங் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட சீரியலில் இப்போ வந்து துர்காவை கொன்ன லிஸ்ட்டில் இப்போ சாண்டின்னு ஒருத்தனை வந்து நம்மளோட துர்கா கொல்ல போகிறாங்க. இதனால் வந்து ஆவுடையப்பன் அவனுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு எச்சரிக்கை பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஆனால் வந்து எச்சரிக்கை பண்ணுறதுக்கு பண்ணல. ஏற்கனவே செத்து போன முதல்ல அடித்து செத்து போன பாஸ்கர் வந்து சாரி பாஸ்கர் இல்லைங்க பாலு, எனக்குமே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. சிங்கம் புலி முதலன்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக உருவாக்கியிருந்தாங்க. அதனால் நம்மளோட பாலு வந்து இறந்து போனதாக சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து நேர்லேயே வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து நம்மளோட துர்கா அனுப்புனது தாங்க. ஆனால் வந்து ஆவியா பேயா பூதமானு ஒன்றும் தெரியலைங்க. நம்மளோட துர்கா யாருங்கிறதே இன்னும் முழுசாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. இப்போ நம்மளோட கொலை லிஸ்ட்டில் அடுத்தது இன்னும் உயிரோடு இருக்கிறது சாண்டி தாங்க. அதனால் சாண்டி கிட்டே நம்மளோட துர்கா வந்து செத்துப்போன ஆவியான பாலுவை அமுச்சு வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த நம்மளோட சாண்டிக்கு வந்து இவன் உயிரோடு தான் வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு குவார்ட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை உடனே ஃபோன் பண்ணி நம்மளோட ஆவுடையப்பனுக்கு சொல்லும்போது அவன் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு சொல்லி உண்மையாக சொன்னதுமே இவன் இன்னும் பயப்பட்டுருக்குறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.